Kuttyma Tamil TV, Kuttyma Tamil TV, Kuttyma Tamil TV நேயர்களுக்கு வணக்கம். நான் தான் உங்க manikandan. தொடர்ந்து kuttyma tamil tv சேனலுக்கு நீங்க நல்ல ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. அதுக்கு இந்த நேரத்துல வந்து ஒரு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு kuttyma tamil tv சேனல்ல பார்க்க போற படம், திரை விமர்சனத்துல பார்க்க போற படம் கிளாஸ்மேட்ஸ். கிளாஸ்மேட்ஸ்னா வந்து பாத்தீங்கன்னா நீங்க அதாவது ஒன்றா படித்தவங்கள தான் வந்து நம்ம வந்து கிளாஸ்மேட்னு சொல்லுவோம். ஆனால் இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு குடிகாரர்களை பற்றிய கதை. அதனால் ரெண்டு பேர் குடிச்சுக்கிட்டே இருக்காங்க. அதனால கிளாஸ்மேட்ஸ்ன்னு சொல்லிட்டு saravanasakthi, இயக்குனர் saravanasakthi வந்து டைட்டில் வச்சு படம் எடுத்திருக்காரு. இந்த படத்தோட திரை விமர்சனத்தை பார்க்க போறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணுங்க, பண்ணவங்க பெல் பட்டனையும் சேர்த்து அழுத்துங்க. அப்படி நீங்கள் பெல் பட்டன் அழுத்தினா தான் நாங்கள் வீடியோ அப்லோட் பண்ண உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல காமிக்கும். நீங்கள் அந்த வீடியோவை பார்த்து என்ஜாய் பண்ணலாம். உங்க நண்பர்கள் உறவினர்கள்கிட்டையும் kuttyma tamil tv சேனலை பத்தி சொல்லி, இந்த சேனலை பத்தி சொல்லி அவங்களே இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ண வைங்க. இப்ப திரை விமர்சனத்துக்கு போகலாம். படத்தோட டைட்டில் வந்து கிளாஸ்மேட்ஸ். நடிகர் வந்து அங்கயற்கண்ணன், புதுமுக கதாநாயகன், brana கதாநாயகி. இதுக்கு முன்னாடி 2-3 படங்கள் நடிச்சிருக்கிறாங்க. saravanasakthi, சாம்ஸ் மற்றும் பல முன்னணி நட்சத்திரங்கள் நடிச்சிருக்காங்க. இந்த படத்தோட கதை எப்படி ஆரம்பிக்குதுன்னு கேட்டீங்கன்னா, ராமநாதபுரம் மாவட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா இரண்டு குடிகாரர்கள் இருக்காங்க. இவரும் இந்த saravanasakthியும் இந்த ஹீரோவும் அடிக்கொருக்கா குடிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க, குடிச்சுக்கிட்டே இருக்காங்க, குடிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. இந்த குடினால என்ன மாதிரியான பாதிப்புகளை இவங்க சந்திச்சாங்க, குடும்பம் என்ன மாதிரி சீரழிஞ்சிச்சு, சமுதாயத்துக்கு என்ன மெசேஜை சொல்ல வந்தார் இயக்குனர், இதுதான் இந்த படத்தோட திரைக்கதை. கதாநாயகி நல்லாவே பெர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காங்க brana. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குடும்ப பெண்மணியா அழகா, அவங்க அழகாவும் இருக்காங்க. பாடல் காட்சிகளையும் மாண்டேஜ் சாங்களையும் வந்து அழகா பெர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் saravanasakthியோட ஒரு சில காமெடி ஒர்க் அவுட் ஆகுது, மயில்சாமியோட ஒரு சில காமெடி ஒர்க் அவுட் ஆகுது. கதாநாயகன் வந்து புதுமுக கதாநாயகன் மாதிரி தெரியாம ஓரளவுக்கு நல்லா நடிச்சிருக்கிறாரு. படத்தோட கதை வந்து பாத்தீங்கன்னா நல்ல கதை. குடியால மக்கள் எப்படி சீரழிகிறாங்க, சமுதாயம் எப்படி சீரழியுதுங்கிறத வந்து கதை நல்ல கதை. ஆனா திரைக்கதை வந்து சொதப்பலா இருக்கு. ஃபர்ஸ்ட் ஹாப்பும் போர் அடிக்கிற மாதிரி தான் போகுது. ஒரே சீன் தான் ரிப்பீட் ஆகுற மாதிரியே இருக்கு. குடிக்கிறாங்க, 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 குடிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. படம் போட்டதுல இருந்து முடிகிற வரைக்கும் குடிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. அது வந்து படத்துக்கு வந்து ஒரு மிகப்பெரிய மைனஸ். படத்தோட பின்னணி இசையும் பாடல்களும் ஓகே தான், கேட்கும்படியா இருக்கு, ரசிக்கும்படியா இருக்கு. படத்தோட கதையும் சரி திரைக்கதையும் சரி சுவாரஸ்யமா இல்லாதனாலதான் படம் வந்து ஃபர்ஸ்ட் ஹாப்பும் போர் அடிக்கிற மாதிரி தான் இருக்கு, செகண்ட் ஹாப்பும் போர் அடிக்கிற மாதிரி தான் இருக்கு. ஆனா கிளைமேக்ஸ்ல வந்து ஒரு நல்ல விஷயத்த சொல்லியிருக்காரு இயக்குனர் saravanasakthi. அவரை வந்து இந்த நேரத்துல வந்து நம்ம பாராட்டி ஆகணும். அந்த கிளைமேக்ஸுக்காக பாராட்டலாம், ஒரு நல்ல சோசியல் மெசேஜ் சொல்லியிருக்காரு, அதுக்காக பாராட்டலாமே தவிர மற்றபடி படம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கிளாஸ்மேட்ஸ் படம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சுமாரான திரைப்படம் தான் இந்த படம். நான் பண்ண இந்த ரிவ்யூ, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் ஆல்ரெடி நீங்க பண்ணிட்டு பெல் பட்டனை அழுத்தாம இருந்தா பெல் பட்டனையும் சேர்த்து அழுத்துங்க. அடுத்த வீடியோல வந்து இதே மாதிரி ஒரு திரை விமர்சனம் அல்லது சினிமா செய்தி அல்லது இதர செய்தியோட மீண்டும் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். kuttyma tamil tv சேனலை பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்க நேயர்களுக்கும் ரசிகர்களுக்கும் பொதுமக்களுக்கும் மிக்க நன்றி.